கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பக்தி இல்லாத தீபாராதனைக்காக கண்ணன் ஒன்றும் காத்திருக்கவில்லை விளக்குகின்ற எளிய கதை. மைசூரில் மிகப்பெரிய மாளிகையில் பிறந்தவர் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். இவர் இறைவன் மேல் கொண்ட பக்தியின் காரணமாக தன் மாளிகையையும் சொத்துகளையும் பொதுமக்களுக்கு தானமளித்துவிட்டு ஊர் ஊராக சென்று இறை நாமத்தை பரப்பி உபன்யாசங்கள் செய்து வருகிறார். திருவிச்சலூரில் வெங்கடேச ஐயாவாள் தங்கியிருந்த போது அவருடைய உபன்யாசங்களையும் நாம மகிமையையும் கேட்டு மக்கள் ஆனந்தப்பட்டனர். அப்போது அந்த ஊரில் இருந்த சிலர் மிக ஆடம்பரமாக கோகுலாஷ்டமி விழா கொண்டாடினார்கள். கண்ணன் படத்தை ஊர்வலமாக கொண்டு வந்தனர். ஊர்வலம் ஸ்ரீ ஐயாவாள் வசித்த குடிசை வீட்டை நெருங்கிய போது கண்ணனை தரிசிக்கும் ஆவலில் வெகு வேகமாக வெளியே வந்தார் ஸ்ரீ ஐயாவாள். அவர் மீது பொறாமை கொண்ட ஊர்வலக்காரர்களோ, ஐயா பெரியவரே, பக்தியில்லாத உங்கள் தீபாராதனைக்காக இங்கே கண்ணன் ஒன்றும் காத்திருக்கவில்லை, இந்த இடத்தை விட்டு உடனே நகருங்கள் என்றனர். உங்கள் வீட்டில் தீபாராதனை எடுக்க முடியாது என்றனர். ஸ்ரீ ஐயாவாளோ அமைதியாக, என் பக்தியை பற்றி கண்ணனுக்கு தெரியும் என்று கூறி வீட்டிற்குள் சென்று விட்டார். ஊர்வலக்காரர்களோ, உங்களுக்கு பக்தி இருந்தால் எங்கே கண்ணனை கூப்பிடுங்கள், வருகிறாரா பார்க்கலாம் என்று வம்பு செய்தனர். ஸ்ரீ ஐயாவாள் தயங்காமல் ஊர்வலத்தில் அவர்கள் சுமந்து வந்த படத்தில் இருந்த கண்ணன் படத்தை நெருங்கி இந்தீவா என்னும் ஸ்லோகத்தை மனமுருக சொல்லி வீட்டின் உள்ளே சென்று விட்டார். ஊர்வலம் அடுத்த வீட்டு வாசலை நெருங்கியதும் படத்தில் இருந்த கண்ணனை காணவில்லை. கண்ணாடியும் சட்டங்களும் மட்டுமே இருந்தன. ஊர்வலத்தில் வந்தவர்கள் நடுநடுங்கிப் போய் ஸ்ரீ ஐயாவாளிடம் ஓடினார்கள். அங்கே அந்த படத்தில் இருப்பதைப் போலவே ஒரு கிருஷ்ண விக்கிரகத்தை ஊஞ்சலில் வைத்து மிகுந்த அன்போடு கண்ணனை புகழ்ந்து பாடி துதித்துக் கொண்டிருந்தார் ஸ்ரீ ஐயாவாள். அவரின் தூய்மையான பக்தியைக் கண்டு ஊர்வலம் நடத்தியோர் அனைவரும் அவரிடம் மன்னிப்பு கேட்டனர்.
அடியாரின் பக்தியை வெளிப்படுத்துவதற்காக கண்ணன் நடத்திய திருவிளையாடல்களில் ஒன்று இது. கடந்த பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் பதினெட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்தவர்தான் ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள். இவர் கண்ணனை புகழ்ந்து பாடிய துதிப்பாடல் டோலோ நவரத்ன மாளிகா என்று கூறப்படுகிறது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.